ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. கரூர் குணா ஃபார்முங்க. நம்ம இன்றைக்கி விற்பனைக்கு பார்க்குறோன்னா விற்பனைக்கு வந்து ரெண்டு பதிவு பார்க்குறேங்க. ஒரு HF கிடேரி ஒன்று, ஒரு ஜெர்சி மாடு ஒன்று, ரெண்டு பதிவு பார்க்குறேங்க. வீடியோ பதிவு வந்து முழுசாக பாருங்கள். நம்ம ஊர் வந்து பார்த்திங்கன்னா கரூர் மாவட்டங்க. கரூர்லேருந்து நம்ம வீட்டுக்கு ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் வரணும். கரூர் பைபாஸ்லேருந்து சேலம் பைபாஸில் வந்தீங்கன்னா மண்மங்கலங்க. மண்மங்கலத்துலேருந்து வாங்கல் போகிற வழியில் செந்தாயர்ன்ற ஊர் நம்ம ஊருங்க. நம்ம இன்றைக்கி விற்பனைக்கு பார்க்குறோன்னா விற்பனைக்கு HF கிடேரிங்க. விற்பனைக்கு HF கிடேரி, தலையத்து கிடாரிங்க. நாலு பல் கிடாரி, மூணு பல்லு தான் உளுந்து முளைச்சிருக்குது. நாலாம் பல்லே உழுவுலைங்க. ஆனால் கணக்கு நாலு பல்லுங்க. தலையத்து கிடாரி, நாலு பல் கிடாரிங்க. HF கிடாரி, ஒம்பது மாதம் சினைங்க. அதிகபட்சம் ஒரு பத்து நாள் விட்டு பாஞ்சு நாளுக்குள்ளேயே கன்று ஈண்டி விடுங்க. தரமான கிடேரிங்க. கிடேரி நல்லா ஆஸ் கொம்பில் இருக்குது. நல்ல முகத்தில் நல்ல முகம். கிடேரி பார்த்திங்கன்னா நல்லா பெருவட்டுங்க. நல்லா ஆழ நீளம், குதிரை மாதிரி நீளத்தில் பார்த்திங்கன்னா சரியான நீளங்க. உயரம் நல்லா உயரங்க. ரெண்டு பல்லு நாலு பல்லு இந்த சைஸ். நாலு ஈத்து போட்ட மாடு எந்த உருவம் இருக்குமோ அந்த உருவம் இருக்குதுங்க. நல்லா புறவை ஏத்தமான கிடாரி. பின் விலாசம் நல்ல விலாசங்க. நல்லா மடிச்சட்டுங்க. அடைச்ச மடிச்சட்டு நம்ம மடி ஃபுல்லாக வருங்க. அரை மடி தான் வந்துருக்கு. நம்ம மடி ஃபுல்லாக வரும். நாலு காம்பு தெளிவாக இருக்குதுங்க. நாலு காம்பு ரோஸ் காம்பில் கருங்காம்பு இருக்குதுங்க. எப்போவுமே கச்சப் மாட்டை பொறுத்தளவுக்கு ரோஸ் காம்பில் கருங்காம்பு இருந்தாவே கறவை திறன் நல்லா வருங்க. கிடையில வந்து பார்த்திங்கன்னா அடர் தீவனம் தாலி தீவனம் தெளிவாக எடுத்துக்குதுங்க. கிடையிலேருந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. கிடையில் நல்லா தரமான கிடையாது. நல்லா கச்சப்பில் ஜாதி பொறுப்பில் நல்லா கிடையாதுங்க. நல்ல பேட்சு, நல்ல பேட்சு, குணவனத்தில் நல்ல குணம். அடர் தீவனம் தாலி தீவனம் தெளிவாக எடுத்துக்குதுங்க. நல்ல வாய்க்கடிசான கிடையாதுங்க. குறைஞ்சபட்சம் தலையத்துலேயே அந்த கிடையாது பார்த்திங்கன்னா ஒரு பத்து பத்து லிட்டர் கேரண்டியாக கறக்குங்க. அந்தளவுக்கு மாடு ஜாதி பொறுப்பு இருக்குது. மாடு உருவம் இருக்குது. நீளம் உயரம் நல்ல ஹெவி சைஸில் இருக்குதுங்க. ஒரு டாட்டா ஏசியில் ஏற்றுனீங்கன்னா அந்த டாட்டா ஏசி சைஸ் இருக்குது. நீளத்தில் உயரத்தில் அந்த மாதிரி இருக்குதுங்க. நல்ல ஹெவி சைஸ் மாடு, ஹெவி சைஸ் கிடையாதுங்க. தெளிவான கிடையாரி, தெளிவான கிடையாதுங்க. குறைஞ்சபட்சம் தலையத்துலேயே அந்த கிடையாரி பத்து பத்து தலவுசாக கறக்குங்க. அந்தளவுக்கு சப்பலை வச்சா தான் கச்சப் மாட்டை பொறுத்தளவுக்கு நீங்கள் சப் சிந்து மாடு, சிந்து மாடு ஜெர்சி மாடாக இருந்தாலும் சரி, கச்சப் மாடாக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் எந்த அளவுக்கு பராமரிப்பு பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு தான் கறவை திறன் வரும். சும்மா பத்து பத்து வரும்ட்டு நீங்கள் பத்து பத்து வரலின்னு நினைக்கக்கூடாதுங்க. அந்தளவுக்கு பராமரிப்பு பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கறவை வருங்க. அந்த டைமுக்கு தண்ணி காட்டி டைமுக்கு பாலை கறந்து க கரெக்டாக பக்குவம் பண்ணிங்கன்னா அம்புலி காய்ச்சி வச்சு கடலை புண்ணாக்கு புண்ணாக்கு ஊற்றி கரெக்டாக பக்குவம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அந்த கிடையெல்லாம் பத்து பத்து தலவுசாக கறக்குங்க. ஒரு ஏழு எட்டு ஈத்து நம்ம தெளிவாக வச்சுக்கலாம். இப்போ வந்து தலையத்துலேயே மூணு ஈத்து போட்ட மாடு என்ன சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்குதுங்க. நல்ல ஹெவி சைஸ் கிடையாதுங்க. நீங்கள் ஃபோட்டோவில் பார்க்குற கூட சின்னதாக தெரியும். நேரில் வந்து பார்த்தீங்கன்னா ஹெவி சைஸ் கிடையாது, தெளிவான கிடையாதுங்க. கிடையில வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. இந்த கிடையாது தேர்வு செய்யும் தேர்வு செய்யலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது என்னென்னா விற்பனைக்கு ஜெர்சி மாடுங்க. விற்பனைக்கு ஜெர்சி மாடு, போடி மாடுங்க. ஜெர்சி மாடு, போடி மாடுங்க. மூன்றாம் ஈத்து கடை முளைப்புங்க. பல்லு சேர்ந்துருச்சு. மூன்றாம் ஈத்து பல்லு சேர்ந்துருச்சுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சம் ஒரு பத்து டு பாஞ்சு நாளுக்குள்ளே கன்று ஈண்டி விடுங்க. மாடு தரமான மாடுங்க. நல்ல முகத்தில் நல்ல மொரிசான் முகம், கட்ட முகம், நல்ல ஜாதி பொறுப்பில் இருக்குது. மொட்டையில் ஜெர்சியில் மொட்டையில் நல்ல போடியில் நல்ல ஜாதி பொறுப்பில் இருக்குது. நல்ல பெருங்கூட்டான மாடு, ஆழ நீளத்தில் நல்ல வெயிட்டான மாடுங்க. இரட்டை நாடி மாடுங்க. நல்ல எலும்பு கனமான மாடு, நல்ல புறவை ஏத்தமான மாடு. பின் விலாசம் நல்ல விலாசங்க. மடிக்கட்டு நல்லா மடிக்கட்டுங்க.
நல்ல மடிக்கட்டுங்க. மின்மடி பின்மடி நல்லா சதுரமாக அந்த ம நல்லா அடைச்ச பையன் சதுரமாக வந்து உட்காருங்க. மடத்து படந்த மடிச்சிட்டு நாலு காம்பு ஓர்ஸாக இருக்குதுங்க. மடி அரை மடி தான் வந்திருக்கு. கண்ணு புடையெல்லாம் பார்த்திங்கன்னா நடக்க முடியாத அளவுக்கு மடி இருக்குங்க. மாட்டுக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக சாணத்தில் இருக்குதுங்க. அடர்த்தியான தளர்த்தியான மாடு தெளிவாக எடுத்துக்குது. மாட்டில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. நல்ல எலும்பு கனமான கிடேரி, எலும்பு கனமான மாடுங்க. நல்லா நைஸ் இருக்குது, உடசல் இருக்குது, தெளிவான மாடுங்க. இந்த மாட்டோட கறவை திறன் வந்து பார்த்திங்கன்னா காலையில் பன்னெண்டு, சாயந்தரம் பத்து, இருபத்தி ரெண்டு லிட்டர் கறக்கும் மாட்டோட உரிமையாளர் சொல்லியிருக்காங்க. காலையில் பன்னெண்டு, சாயந்தரம் பத்து, இருபத்தி ரெண்டு லிட்டர் கேரண்டியாக கறக்கும்னு சொல்லியிருக்காங்க. நம்ம இருபது லிட்டர் கேரண்டி கொடுக்கலாங்க. கண்டிப்பாக கறக்கும். அந்தளவுக்கு ஜாதி பருப்பு இருக்குது, மடிசெட் இருக்குது, நரம்படி இருக்குது, மாடு உருவம் இருக்குது, வெயிட் இருக்குதுங்க. ஜாதி பருப்பு எல்லா அம்சமும் இருக்குது. தரமான மாடு. ஜெர்சியில் போடியில் மூன்றாம் ஈத்தில் ஒரு இருபது லிட்டர் கறவையோட தெளிவான மாடை வேணும்னு நினச்சிங்கன்னா அந்த மாட்டை தேர்வு செய்யலாங்க. நல்ல மாடு, தரமான மாடுங்க. மாட்டிலேருந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. மாட்டை நேர்லேயே வந்து ஒரு வேளைக்கு ரெண்டு வேளை நேரில் வந்து பார்த்து எடுக்கணும்னா எடுத்துக்கலாம். இல்லை ஃபோன் மூலிமா பார்த்துட்டு ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம். அதை பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணுறனாலும் புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ் நன்றி, வணக்கம். கரூர் குணா ஃபார்முக்கு ஆதரவுடுங்க. உங்களுக்கு பண்ணைக்கு வேணும்னா ரெண்டு ரெண்டு மாடு ஒட்டி எடுத்திங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு நாற்பது லிட்டர் கேரண்டியாக கறக்கலாங்க. ஒரு முப்பத்தேழுலேருந்து நாற்பது லிட்டர் வரை கேரண்டியாக கறக்கலாம். அந்தளவுக்கு மாடு ஜாதி பொறுப்பு இருக்குது. ரெண்டுமே தரமான மாடுங்க. பண்ணைக்கு எடுத்து போட்டிங்கன்னா சொன்னபடி கறக்குங்க. தெளிவாக சப்ளை பண்ணிங்கன்னா நல்லா கறக்குங்க. தரமான மாடு ரெண்டுமே. இந்த மாட்டை தேர்வு செய்யும் முறையில் தேர்வு செய்யலாங்க. இதோட நம் இந்த நம்பர் டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கிட்டு எந்த மாடு வேணாலும் தேர்வு செய்யலாங்க. ஃப்ரெண்ட்ஸ் நன்றி, வணக்கம். கரூர் குணா ஃபார்முக்கு ஆதரவுடுங்க.